பாருங்க, இப்போ என்ன வீடியோன்னா வ வரப்பெல்லாம் சுத்தம் பண்ணி ஆகுது உளுந்து போடுறதுக்காக. இதுமாரி மருந்தெல்லாம் அடிக்காமல் சுத்தம் பண்ணி இதுமாரி க்ளீனாக இருக்கணும். அப்போ தான் மருந்து அடித்தோம்னா வந்து மண் அரிச்சு எடுத்துருது, மண் வீணாக போயிடுது. அதனால தான் களைக்கொல்லி அடிக்காமையே எங்கள் பாட்டியே சுத்தம் பண்ணுறாங்க. இப்படி சுத்தம் பண்ணிட்டுருக்காங்க. அதான் சுத்தம் பண்ணுறாங்க, புல்லு அறுக்கிறாங்க. அப்புறம் இதுமாரி சுத்தம் பண்ணி போட்டால் தான் வரப்பு நல்லாயிருக்கும். ரெண்டாவது உளுந்தும் நல்லா கிளம்பும், எந்த பாதிப்பும் இல்லாமல் நல்லா மகசூலும் கொடுக்கும். அது பாருங்கள், அது பாருங்கள், இது எல்லாம் இதை பாருங்கள், கண்ணுக்கு தெரிஞ்ச வரையும் நம்ம நிலம்தான். அது பாருங்கள், இங்கே தான் எங்கள் பாட்டி. அதை பாருங்கள், சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்க. அதை பாருங்கள், ஆயா ஆயா என்னை பாரு, திரும்பி பாரு, நிமிர்ந்து பாரு. அதை பாருங்கள், இவங்க தான் பாட்டி. இவங்களுக்கு வயசு தொண்ணூற்றி ஒம்பது வயசாகிட்டு. அதை பாருங்கள், தொண்ணூற்றி ஒம்பது வயசாகிட்டு. இந்த வயசுலேயும் இவங்க இவ்வளோ இது ஆரோக்கியமாக இருக்காங்கன்னா அப்போ தின்ன உணவு, அதனால தான் அவங்க நல்லா இருக்காங்க. உளுந்து போடுறதுக்காக அவங்க சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா இதுமாரி சுத்தம் பண்ணி போட்டால் தான் நல்லா கிளம்புன்னு ஆயா பாட்டியே சொன்னாங்க. வேணா கேளு பாருங்க, இதுமாரி சுத்தம் பண்ணி போட்டால் தானே நல்லா கிளம்பும், மருந்தெல்லாம் அடிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ஆ
சொல் கேளுங்க,
சுத்தம் பண்ணி போடணும். ம்.
சுத்தம் பண்ணி மருந்து அடிக்காமல் சுத்தம் பண்ணி போட்டால் நல்லா கிளம்புமா, அதனால தான் அறுக்குறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரி. இதெல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்ச வரையும் நம்ம வயதானே.
ஆ
பாருங்க, ஏதோ பாட்டி அம்மாவோட வயதான்
இது எப்போ கரண்டு வரும்?
வரும். மறந்து நம்ம நம்ம பாட்டி அம்மாவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்தமாரி கஷ்டப்படுங்க. அப்போ தான் நம்ம விவசாயத்தெல்லாம் எதுவும் மறக்க முடியாது, விடவும் முடியாது. நமக்கு உளுந்து எவ்வளோ முக்கியமோ அதேமாரி தான் நமக்கு வாழ்க்கையும் முக்கியம். மறந்துடாம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோ மீண்டும் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.